புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
ஒரு ராணுவ அதிகாரி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு, இதை கனிவுடன் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த கடிதம்லாம் இருக்கு, அவங்க எல்லாரும் கடிதம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு எந்த ஒரு பதிலும் கிடையாது. இன்றைய காவல்துறையின் நடவடிக்கை எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு நபர் கொடுக்க வாங்க ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரை இவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்புறாங்க. நீதிபதி அவர்கள் கனிவுடன் பரிசீலனை செய்து அதை வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. 3 மாதம் தான் ஆச்சு, இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்யல ஒரு இன்ஸ்பெக்டர். அப்போ இது இந்த கேஸ்ல, அரியலூர் கேஸ்ல மதிப்புக்குரிய தலைமை டிஜிபி அவர்களையும் நேரில் சந்தித்திருக்கிறார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சந்தித்திருக்கிறார், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சந்தித்திருக்கிறார். அனைவருமே பரிந்துரை செய்திருக்கிறார்கள், இதன் உண்மைத்தன்மையை கண்டறிந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று. இதுவரை எதுவுமே செய்யவில்லை என்றால் காவல் நிலையம் எதற்கு? காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் என்ன வேலை செய்கிறார்கள்? அவர் யாருக்கு வேலை செய்கிறார்கள்? எல்லாரும் பயப்படுறாங்க. இன்னைக்கு போலீஸ் குவார்டர்ஸ்ல மக்கள் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. நாங்கள் கூட பயப்படுறோம் இன்னைக்கு. ஏன்னா ஏதாவது பொய் வழக்கு போட்டணும், பொய் வழக்கு போட்டு அவங்க கை கால் உடச்சு உள்ள வச்சிடணும். அவங்க எதிராக யாருமே பேசக்கூடாது, எல்லாம் வாய் மூடிட்டு தான் இருக்கணும். எல்லாம் வாய் மூடிக்கலாம், நானும் ஒரு வாய் மூடிட்டு இருக்க மாட்டாங்க. நீ வந்து இந்தியாவுல இருக்கிற ராணுவ வீரர்கள்ல தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் அதிக ராணுவங்கள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. இதே நிலைமை நீடித்தால் தமிழக அரசுக்கு எதிராக கடும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து முன்னாள் ராணுவர்களை ஒன்றிணைத்து மற்ற மாநிலங்களில் நம்ம பார்த்து கைத்தட்டும் அளவிற்கு நாங்கள் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, இந்த செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதற்கு எந்த நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கவில்லை. இனிமேலாவது தயவு செய்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தாய்மொழியுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டாம். கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்தியாவில் உள்ள அனைத்து முன்னாள் ராணுவ வீரர்களும் எங்கள் தேசிய ராணுவ கட்சியில் நேஷனல் எக்ஸர்வீஸ்மேன் பார்ட்டியின் சார்பாக கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம். காவல்துறையின் அட்ராசிட்டி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதுல தப்பு பண்ணவங்க யாருன்னு பார்த்தாச்சுன்னா உயர்நிலை அதிகாரிகள் யாருமே தப்பு இல்லை. அவங்க வந்து சொல்றாங்க, இந்த கேஸ் சர்வீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, நீ எங்க போனாலும் சுத்தி அது என்கிட்ட தான் வரும், நான் யூனிஃபார்ம் போடலாம் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு டிஎஸ்பி சொல்லியிருக்காரு. நான் உன் மேல வழக்கு பதிவு பண்ணா நீ யூனிஃபார்மே போட முடியாது. என்ன ஒரு மிரட்டல், என்ன ஒரு அராஜகம்! இவங்க இதெல்லாம் இந்த மேலதிகாரிகள் யாருக்கும் தட்டி கேட்கறது இல்ல அப்படின்ற ஒரு தைரியம் அவங்களுக்கு.
காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? பொதுமக்களும் பயப்படுறாங்க, அனைத்து துறையை சேர்ந்த பத்திரிகையாளர்களும் பயப்படுறாங்க, வழக்கறிஞர்களும் பயப்படுறாங்க, ஆசிரியர்களும் பயப்படுறாங்க. உங்களை பார்த்து ராணுவர்களும் பயப்படலாம், மிரட்டலாம் சொல்லிட்டு இன்னைக்கு மிலிட்டரிக்காரன் மேல கை வைக்கிறதுக்கு அவ்வளவு தைரியத்தை நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. நீங்க ராணுவ சீருடை மேல கை வச்சிருக்காங்க. உங்க குடும்பத்தை யார் சீருடை கை வச்சா சும்மா இருப்பீங்களா நீங்க? இல்ல காவல்துறை மேல யாராவது கை வச்சா சும்மா இருப்பீங்களா? இதே ராணுவ மாடுபிடி போட்டியில 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம், ஒரு 2022 ஜனவரி 25ஆம் தேதி வேலூர்ல மாடுபிடி போட்டியின் போது ராணுவ வீரர்களை போலீஸ்கார் தாக்கியிருக்காரு. ராணுவ பதிலுக்கு ஒரு சட்டத்தில் கை வச்சிருக்காரு. உடனே கூப்பிட்டு அவங்க கைது பண்ணீங்க. கைது பண்ண எந்த சட்ட புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு ராணுவ கைது பண்ணலாம் சொல்லிட்டு? எந்தெந்த கேஸ் கைது பண்ணலாம்? இது கூட தெரியாது அவங்களுக்கு. தமிழ்நாடு எதை நோக்கி சென்று கொண்டுள்ளது?